Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பழைய வீட்டுக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து பாருங்கள், வாழை மரம்லாம் இருக்குது. வாழை மரம், கொய்யா மரம், நார்த்தங்காய் மரம் எல்லாம் இருக்குது. அதுக்காக அங்கே வந்திருக்கேன் நான், பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பாருங்கள், நார்த்தங்காய் மரம்லாம் இருக்குது. ரெண்டாவது எங்களுக்கு விவசாயம்னா ரொம்ப ஒரு, எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து விவசாய குடும்பத்தில் பிறந்ததுனால விவசாயம்னா ரொம்பவே எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால நாங்கள் வந்து மிளகா போட்டிருந்தோம், அதுக்கப்புறம் கொத்தரங்காய் போட்டிருந்தோம், பாவக்காய் போட்டிருந்தோம், எல் இந்த மாதிரி செம்பருத்தி செடி, பூச்செடிகள்லாம் எல்லா விதமான செடிகளும் வச்சுருந்தோம். பாருங்க, கொய்யா மரம்லாம் இருக்கு பாருங்க. இது கொய்யா. கொய்யா மரத்தில் அவ்வளோ ஒரு காயெல்லாம் சிகப்பு கொய்யா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கிடாரங்காய். கிடாரங்காய் வந்து நிறையாவே நம்மளுக்கு இருக்குது பாருங்கள். இதுதான் எங்களுடைய தென்னை மரங்கள். தென்னை மரம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா காய்க்கும். நம்ம தேவையான நேரத்தில் நம்ம திருவிழா, தேதி திருவிழான்னா பறிச்சுக்கிறது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு கிடாரங்காய் பாருங்கள், தெரியுதா? கிடாரங்காய். கிடாரங்காய் வந்து எவ்வளோ ஒரு அதிலலாம் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. அது நம்ம வீட்டிலே விளைஞ்ச காயின்னும் போது நம்ம சொல்லவே வேண்டியதில்லை, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது மாதிரி செவ்வரளி பார்த்திங்கன்னா, செவ்வரளியும் நல்லா பூ எடுத்துருக்கு பார்த்தேன். இதுதான் எங்கள் தென்னை மரங்கள். தென்னை மரம்லாம் தெரியுதா? இதுதான் நம்ம வீட்டு தென்னை மரம். அது மாதிரி அப்புறம் செவ்வரளி பூ பாருங்கள், இப்போ தான் மொட்டு வச்சிருக்கு செவ்வரளி. இதை பாருங்கள், நல்லாவே இருக்கும் செவ்வரளி எல்லாம். நம்ம வீட்டுக்கு தேவைன்னா நம்ம வெள்ளி செவ்வாயில் வந்து நான் வந்து வெள்ளி செவ்வாயில் பறிச்சு இங்கே தான் பறித்து எடுத்துகிட்டு போவேன். செம்பருத்தியும் செவ்வரளி பூவும் பறித்து எடுத்துகிட்டு போவேன். அப்புறம் செம்பருத்தி பாருங்கள், நல்லா ஃபேண்டா கலர் செம்பருத்தி. இது செம்பருத்தின்னா நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. இது ஃபேண்டா கலர் நல்லா இருக்கும். நம்மளுக்கு செம்பருத்தி பூ நம்ம பிள்ளையாருக்கெல்லாம் வைக்கிறதுக்கு செம்பருத்தி பூ இருக்குது. நம்ம தோட்டத்தில் இன்னும் நிறையா காய்கறியெல்லாம் போட்டிருந்தோம். அந்த டைமில் வந்து நான் வந்து வீடியோ எனக்கு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் நான் வந்து ஏதோ ஏனா தானோன்னு எடுத்து அப்போல்லாம் போட்டு விட்டேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன் என் ஃப்ரெண்டு மூலியமாக. அப்புறம் பார்த்திங்கன்னா வாழை மரம் பாருங்க, ஒரு காற்றுக்கு சரியான காற்றுக்கு ரெண்டு மூணு தார் போட்டு இருந்துச்சு, பூரா உடஞ்சி விழுந்துருச்சு வாழை மரத்தில். அது தாரோடு அப்படியே எடுத்து அப்புறம் சின்ன சின்னதாக இருந்துச்சு, அதெல்லாம் பழுக்க வச்சு அதையும் வீணாடிக்காமல் குழந்தைங்கள்ட்ட கொடுத்தோம். அப்புறம் மாங்கன்று பாருங்க, மாங்கன்று துளிர் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? நம்மளுடைய விவசாயம் நம்மளுக்கு ஒரு நன்மையை தரக்கூடியது. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து விவசாயத்தை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு அந்த நன்மை என்னன்னு தெரியும். இது ஒரு மாங்கன்று இப்போ தான் வச்சுருக்கோம் பாருங்க.
ஹாய், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி எல்லாம் விவசாயம் தான். இந்த வேலி போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாம் மா எல்லா விவசாயமும் கீரை, மெயினாக கீரை தான் அங்கே ரொம்ப விவசாயம் வந்து கீரை தான். கீரை போட்டிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் பக்கத்து கொல்லை அதெல்லாம். அப்புறம் நம்ம வீட்டு பப்பாளி மரத்தை பார்க்கலாம் வாங்க. நல்லா உயரமாக இருக்குது. காய் தெரியுதா என்னன்னு தெரியல எனக்கு. பாருங்கள், இதுதான் நம்ம வீட்டு பப்பாளி மரம். நல்லா உயரத்தில்.